Hey guys, welcome back Kadal Ganesh. இந்த வீடியோல வரைபடத்துக்கு உயிர் கொடுக்குற ஆர்டிஸ்ட்ல இருந்து ஜேசிபி டிராக்டர் மேல எத்தனை சயின்டிஸ்ட் வரைக்கும் மேற்கொண்டு வீலிங் பண்றேன்னு சொல்லிட்டு வண்டி மேல ஏறி நிக்க அக்காவோட ட்ரெஸ்ஸை பார்த்த 4 பேர் சொக்கான பல தினம் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் பச்சலாம் அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமா 50,000 சப்ஸ்கிரைப் நோக்கி போகலாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு ஒரு மூலையில உட்காந்து இருப்போமே, நம்ம என்ன பண்றோம்னு மற்றவங்களுக்கு தெரிய போதா? நம்ம பாட்டு நம்ம வேலையை. இப்ப தம்பி ஈஸ்வரின்ற பிள்ளைக்கு லைக் போடுற போல, how daddy என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க டேடி? வாய்ப்பே இல்லை டேடி.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சரி, தன்னந்தனியா இருந்து கஷ்டப்படுறிய, ஒரு நாள் போயிட்டு கூட மாட இருந்து நல்லா சந்தோஷமா கூட்டு குடும்பமா இருந்துட்டு வருவோன்னு பார்த்தா வந்தோடனே நாய் விரட்டுற மாதிரி விரட்டுற நீ.
யாத்தே யாத்தே யாத்தே, என்ன பார்த்து இவங்க பயப்படுறாங்களே. சொட்ட மாமா மண்டியில அடிச்சுக்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன்?
பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட.
இறக்கி குத்து, ஏ ஐயா என்ன முடி வர, இறக்கி குத்து, சைட்ல குத்து, லெஃப்ட், ஐயா இந்த சௌரி முடி, ஆடா போங்கடா, முடியும் தேவல ஒன்றும் தேவல, தூக்கி போட்டு ஆடுறேன்டா நானு. சார் வண்டியில நானே 1008 விஷயத்தை யோசிச்சுன்னு போவாங்க. நான் வண்டி ஓட்டுறன்றதே 10 நிமிஷம் ஓட்டின பிறகு தான் எனக்கே தெரியும். இந்த மாதிரிலாம் வராதீங்க தயவு செஞ்சு ரோட்ல. ப்ராஜெக்டோட வேல்யூ தெரிஞ்சுட்டு விளையாடுங்கடா. என்னடா இது சின்ன வயசுல சைக்கிள் டயரை ஊட்டி விட்ற மாதிரி ஊட்டி விட்டுனுக்கிறீங்க. ஏய் எந்த ஏரியா யார் மேலடா கையை வைக்கிற? உங்க ஒய்யால என் நண்பன் மேல கையை ஏன் பங்கா? அப்படிதான்ப்பா இருக்கணும் உண்மையான நண்பர்கள்ரா நீங்களாம்.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சுது.
ஒரு மனசாட்சி இருக்குதா? ஜேசிபி அதுவும் செங்குத்தா ஏத்திருக்கிறீங்க டிராக்டர் மேல, அவ்வளவுதான் தூக்கி நின்றுச்சு மேல. சார் என்ன ட்ரெயின் ஓட்டுற இடத்துல டிராக்டர் ஓட்டுனுறீங்க? அது சரியே, நான் ஒன்னு சொல்றேன் சரிங்களா? ஒரு யூட்டன் போடுங்க பார்க்கலாம். அப்படியே
எங்க போக சொல்ற? இது ஒரு வழி பாதை.
அதெல்லாம் லோடு நல்லா தாங்கும், நீ வா நான் பார்த்து பொறுமையா பதமா ஹேண்டில் பண்றேன். நீடா என்னடா இது கரப்பா மூச்சு மாதிரி கவுத்து வச்சுக்கிறேன் என் டிராக்டரை.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம்.
வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் வந்தா கொய்யால வத்த குழம்பு வை, கார குழம்பு வை, சோத்தை வச்சு கொட்டுன்னு சும்மா வந்த ஐயோ சாப்பாடு கீழே பொறுக்கி போடு தெரியவா போதே, உள்ள போட்டு அமுக்குனா கண்ணை மூணு தின்ன போறான்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, என்னடாச்சுன்னா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
எல்லாராலையும் வரைய முடியும், சும்மா கூட நீங்க வரைஞ்சிடலாம் எதனா ஒண்ணு வரையணும்னு. ஆனா அந்த வரைபடத்துக்கு ஒரு உயிர் கொடுக்கறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் சில பேரால மட்டும்தான் முடியும்.
குருவி
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
எப்படி கையை உடைஞ்சு கார் ஓட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு கீர் போறதுக்கு உதவுறாரு. ஆனா இந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது இந்த உயிர் நண்பனும் கூட இருந்திருக்கிறாரு. எப்படி சொல்றேன்னா,
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு.
வண்டி வாங்கியிருக்கோம், பட்டாசு வச்சு செலிப்ரேஷன் பண்ண தேவையில்லையா? அது சரி, புகையோட புகையா வண்டியை காணோம்.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
நீங்க நடக்க போற பின் விளைவுகள்லாம் தெரியாம முன்வீல தூக்குறேன்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி நிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், பின்னாடி ஒருத்தர் ஒரு மூஞ்ச வச்சுனுங்கிறாரு, அவரோட முன் விளைவுகளை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? சொல்லுங்கம்மா, உங்களோட தனித்திறமை என்ன பாட போறீங்களா? நல்ல குரல் வளத்தெல்லாம் ஏத்தி பாடுங்க பாப்போம். ஒரு ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்றானா? ஒரே ஒரு நிமிஷம் தான் வந்துடுறாருங்க.
நான் உங்கள் தேவா. என் தம்பி ஜெயலலிதாலேருந்து ஒரு பாட்டு பாட போறான், பாடுறான்.
அட அட, எங்க இருந்துங்க யோசிக்கிறீங்க நீங்களாம்? தேங்காய் நார்ல சட்டை செஞ்சு போட்டுருக்காங்க. இந்த ஐடியாவெல்லாம் எந்த சுடுகாட்டுல தோண்டி எடுக்கும்போது சரி, தோண்டி எடுக்கும்போது பேய்க்கு கூட சேர்ந்து வரலையே.
ஐசிடால செஞ்சா கண்ணு விசிலுதடி.
என் ஃப்ரெண்டு வரான், வாழையில திறந்து இருந்தா வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணான்னா மூடி வச்ச வாழையில மேலே முழு விருந்து போட்டு போயிருக்கிறாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குது. இவனெல்லாம் நம்பி நண்பன் வருவான் உயிரை கொடுப்பான்னானுங்க, வந்து காலை ஓசி விட்டு போயிட்டான். நம்ம வெளிநாட்டுல இருந்தா கூட பிரச்சனை கிடையாது, எல்லா இடத்துலயுமே மாற்றுத்திறனாளி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இங்க பாரு, திடீர்னு படிக்கட்டு பண்ணா தலைகீழ ஸ்பைடர்மேன் மாதிரி ஏற முடியாது. அதனால இந்த மாதிரி சமயத்தெல்லாம் சுத்தி முத்தி பார்த்துட்டு
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா
தம்பிள்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு தம்பிள்ஸ் ரேட்டை போய் கேட்டா அவன் என் ஒரு வருஷம் ஜிம்மு ஃபீஸை கேட்கறான். அப்புறம் நான் ஒரு 1000 ரூபாய்க்கு சிமெண்ட் ஜாலிலாம் வாங்கி போட்டேன்னா தம்பிள்ஸ் ரெடி.
உடம்ப மதிச்சு கால் எடுத்து வச்சாலே இளம முழுசா உங்கூடவே ஒட்டும் பார்.
30,000 ரூபாய் போன 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன் அழறீங்க? துறங்க, பேட்டரி பார்த்தவொடனே பார்த்தாருன்னா இப்படி கேமராவை போறாங்க.
This is business.
வாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே.
அப்படி சப்பாத்தியை சுத்தி தூக்கி போட்டேன்னு என்னன்னா மரத்துல மாட்டிச்சு தம்பி, மரத்துல மாட்டிச்சு. அதெல்லாம் ஐயோ அப்படி தெரியுதா உங்களுக்கு? மார்ஸ்ல என் ஒண்ணு விட்டு சித்தப்பா பையன் பூரி போட்டுங்கிறான். அவன் மாவு இல்லைன்னு கேட்டா நான் இங்க இருந்து அனுப்புறான் அவனுக்கு. ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் எல்லாம் டிஃபரெண்டா பண்ற காலம் போயிட்டு இங்க பாரு, மம்டிலாம் வந்துச்சு ஸ்பூனுக்கு பதில. சரியா சாஸ் எத்துனாங்க, பாண்டு தூக்கின்னு வரீங்க. ஓ அதுதான் சாஸ், அதுவும் டிஃபரெண்டா எத்துனாங்க எத்துனாங்க. நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன் உங்ககிட்ட. வா,
என் இனிய தனிமையே.
எனக்கு வேணும், அடம் பிடிக்க கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் நான் கீர் போட்டு தரேன். இப்ப எடுத்து விளையாடு. ஏதோ பாரு, உளுந்தூர்பேட்டை டோல்கேட்ல அடுத்த கீர் போடணும், அப்ப மட்டும் கொடுத்துறேன்.
ஒரு காய்கறியை காய வைக்க சொன்னா வெயில் காலம் இல்லைன்னா நான் ஒத்துக்கிறேன், அதுக்குன்னு தூக்கி கரண்ட் அடுப்பு தூக்கி அதுல விட்டா காய வைக்கிறது இப்ப காஞ்சிருமா அது?
பேசுற வாய் ஆயிரம் பேசட்டும், கேட்கிற மூடுல நான் இல்லடா. சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாலும் கேட்டுல.
இப்படி ஒரு செருப்பு அவங்க வாழ்நாளே பார்த்துருக்க முடியாது சார். அப்படி போட்டு நடந்து போனீங்கன்னா ஊரே உங்களை தான் பார்க்கும். எதனா ஒரு பிரச்சனை தூக்கி ஒரு சோட்டு சொல்லிட்டுங்க, ஆளு காலி. ஏன் பிளிப்கார்ட்டா திடுதிப்புன்னு இவ்வளோ பெரிய ஆஃபரை போட்டுடுறிய? சரி, இது மக்கள் நலனுக்காக போடுறியோ, இப்படிலாம் பண்ணா நஷ்டத்துல போயிருவியடா நீ.
This is business.
Sir, அது பொண்ணு கொஞ்சம் குறுக்குறே லேஸ் விரும்பி போல, அதான் மாப்பிள்ளை பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணல. அன்னைக்கு அவர் பண்ற செயல் அவங்க வாழ்நாள் ஃபுல்லா மறக்கூடாதுன்னு ஒரு 10,000 ரூபாய்க்கு லேஸ் வாங்கி கார்ல மாட்டி கூட்டின்னு வர்றாரு.
பொண்ணு மாப்பிள்ளை ஜோறு ஒன்னா சேருது ஊரு, மைக்கு செட்டுல பாட்டு சேருது மனசு மாலைய போட்டு.
நாங்க ரீல்ஸுக்கு புதுசா அப்பா டெம்போல எப்படி ட்ரிஃப்ட் அடிக்கிறீங்க, அவ்வளவு கஷ்டமாச்சு. ஆனா பாருங்க, நீங்க அடிக்கிற ட்ரிஃப்ட்ல சுத்தி இருக்கிற மாதிரிலாம் ஒரே இடத்துல நிக்கிற மாதிரியா இருக்குதுண்ணா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
என்னென்ன கிரிக்கெட்டோ பார்த்துருக்கோம், தண்ணியில விளையாடுற கிரிக்கெட்டு, ஆகாயத்துல விளையாடுற கிரிக்கெட்டுன்னு இப்படி ஒரு கிரிக்கெட்டை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இந்த கல்யாணத்துக்கு நடுவுல ஒரு அட்டை இருக்கும், சுத்தி போனு சுத்திக்கினே இருக்குமே, அதுல ஒரு கேஷுவலான போஸ், அம்மா பொண்ணு காலில் விழுற மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி வீடியோ எடுக்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இது ஃபோர்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது.
விளம்பர இடைவெளி மாலையில் உன் திருமுகம்
அப்புறம் என்னடா, ஒரு நாள் மாவை இதுக்கப்புறம் 7 நாள் வச்சிருக்கலாம், ஒரு நாள் செய்யற புளி குழம்ப 13 நாள் வச்சிருக்கலாம். அப்ப நம்ம சாப்பாட்டை காக்கா வந்த குலதெய்வம் தானே இது.
ಮಾಡಕ್ ಸಾಧ್ಯ ಆಗಲ್ಲ. ಇನ್ನು ಆಪರೇಷನ್ ಆಗಿ ಸೆಟ್ ಆಗಿ 3 ದಿನ ಇಲ್ಲ. ಡಾಕ್ಟರ್ ಅಡ್ವೈಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಹೋಗಿ ಊರಿಗೆ ನೀವು ಟ್ರಾವೆಲ್ ಮಾಡಿ.
அருமையான போனு, பிராண்ட் நியூ மாடல். பாத்தீங்கன்னா அப்படியே பல பல பலன்னு பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கும். பேட்டரி மட்டும் கொஞ்சம் வீக், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
நான் ஒரு புது விதமான சார்ஜரை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சார்ஜர்ல நீங்க சார்ஜ் போட்டு போனை யூஸ் பண்ணி பாருங்கன்ட்டு ஒரு சார்ஜர் எடுத்துட்டு வந்தார். தம்பி டிசி கரண்ட்லாம் மறந்துட்டாரு, ஒயரை கனெக்ஷன் அதுலயும் சார்ஜ் போட்டுக்கிட்டே போனை யூஸ் பண்ணாதீங்கன்னு எனக்கு வார்னிங் கொடுத்த பத்தியா, என் உயிர் மேல அவ்வளவு அக்கறை.
சொல்ல மாட்டேன் உயிரென்றால் என்றோ ஓர் நாள் பிரிவாயே.
சாப்பாடு 4 வாய் நல்ல வாய் சாப்பிட்னா கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். கொஞ்சம் உட்காருங்க, உடனே வந்து லைன்ல நின்றுட்டு இருக்காதீங்க. இப்பதான் நான் மலையை வெட்டி குடஞ்சி எடுத்துங்கிற பீஸா வரும், போங்க. பாருங்க பிரான்ஸ், செல்ஃபி எடுக்கணும்னா வந்து எடுங்க. இந்த மாதிரி ஆள் அவரே கூப்பிடுறாரு செல்ஃபி எடுக்க. அது சரி, கம்மங்கர காட்டுக்குள்ள யார் கூட செல்ஃபி எடுத்துனுறீங்க?
உங்களுக்கு செழிப்பு எடுக்க ஆசை இருந்தால் இப்போ எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரிய ஆள் ஆகிட்டா செழிப்பு எடுக்கிற டயர் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதனால சொல்கிறேன். ஓ.
என்னன்னா இது கத்திரிக்காய் மாலெல்லாம் அது 10 கத்திரிக்காய் வாங்கினா 9 அழுவி போயிருக்கும். நான் வாங்கிட்டு வந்தேன்னா சொல்றேன், அந்த மாதிரி அழுவாம இருக்கணும் உன் காதல், புரியுதா?
ஓகே.